இப்போ பாருங்கள், ரொம்ப கிட்டத்தில் வந்திருக்கேன். ஓ, தெரியுதா பாருங்கள். நான் வீடியோ எடுத்தது தெரிஞ்சோன்னு கொஞ்சம் வேகமாகவே போகிறாங்க. என்னம்மா எல்லாம் உங்கள் குஞ்சுங்களா அவங்கெல்லாம்? ஏம்மா உங்கள் குஞ்சா அது? அவங்க ரெண்டு பேரும் உங்கள் குஞ்சுங்களா? சின்ன குட்டி ரெண்டு பேர், ஒரு தாய் பறவைன்னு நினைக்கிறேன். ஆஹா, வந்துட்டான் வந்துட்டான் ருத்தேஸ்வர் வந்துட்டான். இங்கே பார்த்தீங்களா, அவன் நிற்பான் பாருங்க. இதான் நிற்கிறானா, அவன் பிடிக்கிறதுக்கு பார்க்குறான். இல்லை இல்லை ருத்ரேஷே, அப்படியே ருத்தேஷோட ஷாட்டை பாருங்கள். அந்த மயில்களை பிடிக்கிறதுக்காக ரெடியாக காத்திருக்கான். இவன் போகிற போக்க பார்த்தீங்களா, அவங்க சல்லுன்னு பறந்துடுவாங்க. இப்போ பார்த்துட்டே இருங்களேன். அப்படியே உள்ளே போயிட்டாங்க. இவனும் விடவே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி தான் பண்ணுறான். அந்த கோழியெல்லாம் கூட பிடிக்கிறான்னு எல்லாம் ரிப்போர்ட் பாய் ஹா ஹா எல்லாம் பறந்து ஓடிட்டாங்க. ஏன் பூ இப்படி பண்ண? ஏன் ருத்தேஷு ருத்தேஷு இப்படி பண்ணலாமா நீனு? அவங்கெல்லாம் பாவம்ல. அந்த பார்த்தீங்களா, இப்போ மாடியில் நிற்கிறாங்க, பக்கத்தில் மாடியில் நிற்கிறாங்க. இவன் விரட்டினோன்னு அங்கே போயிட்டாங்க. உடனே அந்த மயில் குஞ்சுகளை காணும்னு அப்படியே உடனே சவுண்டு கொடுக்குது. தன்னோட குஞ்சுகளை காணும்னு உடனே சவுண்டு கொடுத்துட்டு. இன்னும் ஒரு குஞ்சை காணும். ரெண்டு குஞ்சும் தாய் பறவையும் நின்றுச்சு. இப்போ இன்னும் ஒரு குஞ்சை காணும். வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேலே வெயிட் பண்ணுறாங்க. அந்த ஒன்றும் மேலே நிற்கிது பாருங்க. ஆ, அவங்களும் வந்துட்டாங்க. அவங்க அம்மா வந்துட்டு அதுக்கிட்டே வந்துட்டு.
அங்கேயே நிற்கிறாங்க. இன்னொரு அம்மா வந்து இன்னொரு பேர்டு, இன்னொரு அவங்க டாட்டர் வந்து இப்படியே போயிட்டுருக்காங்க. அவங்களும் மேலே ஏற போகிறாங்கன்னு நினைக்கிறேன். வாவ், பாருங்கள், சூப்பராக ஏறிட்டாங்கங்க மேலே. எல்லாருமே மேலே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எல்லாம் லைக் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி நேச்சராக இருக்கிற இயற்கையாக உள்ள வீடியோஸ் எல்லாம் எடுத்து போடுறேன். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் பாருங்கள். ரொம்ப நாள் வெயிட் பண்ணணும். இது இன்னும் எங்கே கிளம்ப போகிறாங்கன்னு தெரியல. இடம் பார்க்குறாங்க பறக்கிறதுக்கு. பறக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ரெடி ஆகுறாங்க. இப்போ எந்த திசையில் பறக்கிறதுன்னு அவங்க ரெண்டு டாட்டா அவங்க மகளுங்களுக்கும் சொல்கிறாங்க. ஓகே, கீழே பறந்துட்டாங்க. அடுத்த ஸ்டெப். ஓகே, இன்னும் ஒருத்தங்க பறக்க போகிறாங்க. சூப்பராக எல்லோரும் பறந்துட்டாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். நன்றிங்க.